குடியரசுக் கட்சிக்கு இளம் வாக்காளர்களை அணிதிரட்டுவதில் செல்வாக்கு செலுத்தி அதற்காக பங்காற்றிய பழமைவாத செயற்பாட்டாளரும் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நெருங்கிய தோழருமான சார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் டிரம்பின் உத்தரவிற்கமைய அமெரிக்காவின் அனைத்து கொடிகளும் அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளன.
அமெரிக்காவின் உட்டா பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இறந்த முப்பத்தொரு வயதான சார்லஸ் ஜேம்ஸ் கிர்க் அமெரிக்கா முழுவதும் உள்ள வளாகங்களில் திறந்தவெளி விவாதங்களை நடத்துவதில் பெயர் பெற்றவர். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் தனது பதினெட்டு வயதில் தாராளவாத சார்பு கொண்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் வலதுசாரி கொள்கைகளை பரப்புவதை நோக்கமாக கொண்ட ஒரு மாணவர் அமைப்பான டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏஐ இணைந்து நிறுவினார். அவரது சமூக ஊடகங்களும் பெயரிடப்பட்ட தினசரி பொட்காஸ்டும் திருநங்கை அடையாளம், காலநிலை மாற்றம், நம்பிக்கை மற்றும் குடும்ப மதிப்புகள் போன்ற பிரச்சினைகள் குறித்து மாணவர்களுடன் அவர் விவாதம் செய்யும் காணொலிகளை அடிக்கடி பகிர்ந்து கொண்டனர். சிகாகோவின் பிராஸ்பெக்ட் ஹைட்ஸ் என்ற செல்வந்த புறநகர் பகுதியில் வளர்ந்த ஒரு கட்டிடக் கலைஞரின் மகனாக கிர்க் அரசியல் செயற்பாட்டில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு முன்பு சிகாகோவுக்கு அருகிலுள்ள ஒரு சமூக கல்லூரியில் பயின்றார். பின் நவீனத்துவம் போன்ற மறைமுக தலைப்புகளில் மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களுடன் விவாதங்களில் ஈடுபடும் போது தனக்கு கல்லூரி பட்டம் இல்லாததை கிர்க்ஸ் அடிக்கடி கடுமையாக பேசுவார். ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து ட்ரம்ப் நிர்வாகத்தில் கிர்க்ஸ் முக்கிய பங்கு ஆற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது அவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பது அமெரிக்க நிர்வாகத்திற்கு, குறிப்பாக ட்ரம்பிற்கு பேரிழப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கிரிக்ஸின் கொலையில் சம்பந்தப்பட்டதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அமெரிக்க எஃப் பி ஐ அதிகாரிகள் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.